வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோவை தேர்தல் முடிவுகள் இருக்கு பார்த்தீங்களா? தேர்தல் முடிவில் Annamalai second place, first place திமுகவுடைய வேட்பாளர் கணபதி ராஜகுமார். ரெண்டு பேருக்கும் எவ்வளோ வாக்கு வித்தியாசம்னா அப்ராக்சிமேட்டா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கணபதி ராஜகுமார் ஜெயிக்கிறாரு. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே டிஆர்பி ராஜா எங்கெல்லாம் போறாரோ, ஏன்னா அவர் தான் கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சர் திமுகவுக்கு, எங்கெல்லாம் போறாரோ அவருக்கு வந்து ஆடை வந்து பரிசா வந்து கொடுக்கறது, ஜூன் நாலாம் தேதி மட்டன் பிரியாணி எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கணபதி ராஜகுமார் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே டிஆர்பி ராஜா என்ன சொன்னார்னா, மட்டன் பிரியாணியாமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஆடு அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஓகே, அப்பையிலிருந்து டிஆர்பி ராஜா எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து ஆடை வந்து பரிசா கொடுக்கறது இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களா. தேர்தல் முடிவுல திமுக வந்து ஜெயிச்சிட்டாங்களா. திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி ரெண்டு ஆடை வந்து நிப்பாட்டி வச்சு மட்டன் பிரியாணி வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆடை வந்து தூக்கிட்டு அந்த ஆடுடைய கழுத்துல அண்ணாமலையுடைய படத்தை வந்து மாட்டி விட்டு கிண்டல் நக்கல் நையாண்டி இதை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவை நம்ம தமிழக மீடியாக்கள் விவாத பொருளாக மாத்துறாங்களோ இல்லையோ, விவாதம் நடத்துறாங்களோ இல்லையோ, நேஷனல் மீடியா கரெக்டாக அவங்களுடைய டியூட்டியை வந்து பார்க்குறாங்க. நேஷனல் மீடியா இந்தியா டுடேலேருந்து ஆரம்பிச்சு பல நேஷனல் மீடியாஸ் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் news வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பிரேக்கிங் நியூஸ்ல என்ன தெரியுமா இருக்கு? ஒரு ஆடை நடு ரோட்டில் வெட்டி கீழே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய படம் இருக்கு. அண்ணாமலையுடைய படத்தில் அந்த ஆடுடைய வெட்டப்பட்ட அந்த ஆடுடைய ரத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரத்தத்தை வந்து அண்ணாமலையுடைய அந்த படத்தில் வந்து தெறிக்க விடுறது. இது மாதிரி ஒரு ஷாக்கிங்கான வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பின்னணியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா குழந்தைகள் வந்து பேசுறதும் இருக்கு. அந்த குழந்தைகள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, சிறுவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, அண்ணாமலை ஆடு, பலி ஆடு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் குரல்களும் கேட்கப்படுது. இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸு. நடு ரோட்டில் இது மாதிரி ஒரு ஆடை வந்து வெட்டி அந்த ரத்தத்தை அண்ணாமலையுடைய படத்தில் வந்து தெறிக்க விடுறது, பின்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து இதை வந்து இதில் வந்து பயன்படுத்தப்படுறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அஃபென்ஸு. இப்போது நேஷனல் மீடியாஸ்லேருந்து ஆரம்பித்து பாஜகவினர் இந்த விவகாரத்தில் வந்து களமிறங்கி யார் அந்த கிரிமினல்ஸு, ஸ்ட்ரிக்டாக காவல்துறை வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கணும், இது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம் தெரியுமா, குழந்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க, அண்ணாமலைக்கு எதிராக குழந்தைகளை வந்து தூண்டிவிட பார்க்குறாங்க இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாஜக வந்து பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. அந்த கிரிமினல்ஸ் மீது உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் தமிழக காவல்துறை அப்படின்னு தமிழக காவல்துறையை டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் தமிழகம் முழுவதும் பல பேர் வந்து புகார் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நேஷனல் இந்தியா ஃபுல்லாக நிறைய பேர் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாஜகவினர். திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க, இப்படி பொது வெளியில என்ன நடக்குது பாருங்க அப்படின்னு பாஜகவினர் திமுக கவர்மெண்ட் மீது கிரிட்டிசைஸ் வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா நீங்க கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் வந்து பண்ணாரு. அண்ணாமலை தோல்வி அடைந்ததுக்கான காரணமே அதிமுக திமுகவுடைய ரகசிய உடன்பாடு அப்படின்லாம் சில செய்திகளை வந்து படிக்க முடியுது.
அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காங்க. இருபது பர்சன்டேஜ் ஓட்டு கூட அதிமுக வந்து வாங்கலை. சிங்கை ராமச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இருபது பர்சன்டேஜுக்கு மேலே அவர் வாங்கியிருந்தாரு அப்படின்னா அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருப்பாரு. அப்போ அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாங்களா? அங்கே கேம்பெயின் பண்ணும்போது திமுக ஓட்டு போடுங்க, ரெண்டு பேர்ல திமுக வரணும் இல்லை அதிமுக வரணும், பாஜக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரகசிய உடன்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட பெரிய டிபேட் வந்து நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியுது. உடனடியாக தமிழக காவல்துறை இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வந்திருந்தார் பார்த்தீங்களா தியானம் மேற்கொள்ள. அப்போ இந்த பிஸ்மி அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா மார்பிங்ல பார்த்தீங்கன்னா மோடியை வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி சோசியல் மீடியாவில் படங்கள்லாம் வந்து போட்டிருந்தான். அவனை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் கமிஷனர் அலுவலகத்துக்குலாம் போய் வந்து புகார் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பிஸ்மி அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்ட மாதிரி எந்த ஒரு தகவலும் வரல. ஸோ இப்போ இது வந்து இன்னும் அதை விட ஒரு பெரிய சீரியஸான ஒரு இஷ்யூ. இதில் காவல்துறை அமைதியாக இல்லாமல் பொறுமை காக்காம உடனடியாக அந்த அக்யூஸ்ட் யார், அந்த கிரிமினல்ஸ் யார் அப்படிங்கிறத பார்த்து அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கணும், கைது செய்யணும், எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்குது. அண்ணாமலையை பார்த்து திராவிட கட்சிகளே பயங்கரமாக ஒரு பீதியில தான் இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் இது மாதிரி ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியை வச்சு அண்ணாமலை வந்து கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடாக தான் நான் வந்து பார்க்குறேன். நார்மலாக அண்ணாமலையுடைய பாஜக தலைவராக அண்ணாமலை வந்த பிறகு கட்சி எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த ரிசல்ட்ல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலில் பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு பர்சன்டேஜ் வாக்குகள் தான் bjp வாங்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஆனால் இன்னைக்கு பாஜக எவ்வளோ ஓட்டிங் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்டரியிலேயே முதன்முறையாக இரட்டை இலக்கத்தை தாண்டி இருக்காங்க, டபுள் டிஜிட்டை கிராஸ் பண்ணியிருக்காங்க. பதினொன்று புள்ளி ரெண்டு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே எவ்வளோ பெரிய ஒரு குரோத் பாருங்க. இதுக்கு காரணம் யாரு? அண்ணாமலை. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலில் முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை திமுக வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறு விழுக்காடாக அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பொது தேர்தலை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை வந்து திமுக வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி எவ்வளோ? இருபத்தி ஆறு விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, ஆறுல இருந்து ஏழு விழுக்காடு வாக்குகள் திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிமுகவும் அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விழுக்காடு ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் bjp க்கு மூணு மடங்கு நாலு மடங்கு வளர்ச்சி bjp உடைய ஓட்டிங் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும். ஆனால் திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியா, இதனால திராவிட கட்சிகளுக்கு பயங்கர ஒரு பீதி. பாஜக அப்படிதான் வந்து வளர்ச்சி கொடுப்பாங்க. தெலுங்கானால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டுல இருந்து பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. இந்த வாட்டி முப்பத்தி ஐந்து விழுக்காடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான்கு தொகுதி ஜெயிச்சாங்க, இந்த வாட்டி எட்டு தொகுதி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓட்டிங் பர்சன்டேஜ் வருவது கூட வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் எல்லா தொகுதிகளையும் தெலுங்கானால ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கேரளாவில் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்த தேர்தலில் அந்த நம்பர்ஸ் எவ்வளோக்கு வளருது அப்படிங்கிறத பாருங்க. அதனால தான் பாஜகவை பார்த்து திராவிட கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு பயம். ஒன்ஸ் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அங்கிருந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அங்கேருந்து அவங்கள வந்து அப்புறப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். ரெண்டு திராவிட கட்சிகள் பாஜக ஸ்ட்ராங்காக உள்ளே வந்துட்டாங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளில் ஒரு திராவிட கட்சி போயிடும், ஒரு திராவிட கட்சி மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு திராவிட கட்சிக்கு பாஜகவுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த வாரில் கடைசியாக பாஜக ஜெயிப்பாங்க. டோட்டலாக திராவிட கட்சிகளே மொத்தமாக இல்லாமல் போயிடும். ஸோ அதனால தான் வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் தாண்டி கட்சியை ரொம்ப வேகமாக வளர்த்து கொண்டு போய்க்கிருக்கார் அண்ணாமலை. அதனால அண்ணாமலைக்கு ஒரு சின்ன தோல்வி அப்படின்னாலே ரொம்ப கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க திராவிட கட்சிகள். ஆனால் அண்ணாமலை இதெல்லாம் மீண்டு வருவார் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.